வணக்கம். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 5 இறை திருவசனம் 36 மற்றும் 37. சிறிது காலத்திற்கு முன்பு தெயுதா என்பவன் தோன்றி தான் பெரியவன் என்று கூறிக்கொண்டு ஏறத்தாழ 400 பேரை தன்னுடன் சேர்த்து கொண்டான். ஆனால் அவன் கொல்லப்பட்டான். அவனை பின்பற்றிய அனைவரும் சிதறிப்போகவே அந்த இயக்கம் ஒன்றுமில்லாமல் போயிற்று. அவனுக்கு பின்பு மக்கள் தொகை கணக்கிடப்பட்ட நாட்களில் கலிலேயான யூதா என்பவன் தோன்றி தன்னோடு சேர்ந்து கிளர்ச்சி செய்யும்படி மக்களை தூண்டினான். அவனும் அழிந்தான். அவனை பின்பற்றிய அனைவரும் சிதறிப்போயினர். இங்கே தெயுதாஸ் யூதாஸ் என்பவன் எழும்பி தன்னை பெரியவனாக தன்னை பின்பற்றும்படி அநேக ஜனங்களை இழுத்தான். அவனும் அழிந்து போனான். அவனை நம்பியிருந்த அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்கள்னு வசனத்தில் நம்ம பார்க்குறோம். இதை நம்மளுக்கு எப்படி நம்மளோட மனநலத்துக்கு நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம் அப்படின்னா, நிறைய பேர் பின்மாற்றம் அடைகிறாங்க. நான் சில பேரை நம்பினேன், ஏமாந்தேன், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. நம்ம யாரையும் நம்ம விமர்சனம் பண்ணணுங்கிற அவசியமோ அவங்கள உயர்வாக நினைக்கணுங்கிற அவசியமோ தேவையே இல்லாத ஒன்று. நம்மளுக்கு உயர்வான ஒரே ஆள் ஜீசஸ் மட்டும்தான். அப்போது இந்த இதில் என்ன பார்க்குறோம்? நிறைய பேரை பின்பற்ற வைத்தவர்கள் அழிந்து போனார்கள். அவரை நம்பியிருந்த அனைவரும் சிதறடிக்கப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் கிறிஸ்துவர்கள் நம் ஆத்துமாவை கேள்வி கேட்டுக்கொள்வது மிக அவசியம். நான் பின்பற்றுவது தனி மனிதனின் வார்த்தையா? என் காதில் யார் குரல் கேட்கிறது? யாருக்கு பயப்படுகிறேன்? யாரை பின்பற்றுகிறேன்? கட்டாயத்தின் பெயரில் காணிக்கை கொடுக்கிறேனா? இப்படி நம் தனிப்பட்ட ஜெபத்தில் இயேசுவிடம் ஜெபித்தால் வரும் பதில் இயேசுவுக்காக.
அவர் மேல் உள்ள அன்பின் நிமித்தம் மட்டுமே என் கிறிஸ்தவ வாழ்வு உள்ளது என்றால் நாமளும் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் ஆகும். அல்லாத பட்சத்தில் தனி மனிதனின் வார்த்தையில் நம்பிக்கை வைத்து அவர் குரல் உங்களை வழிநடத்தும் பட்சத்தில் அவர்கள் இல்லாத போது சிதறடிக்கப்படும் அபாயமும் உள்ளது. அதனால் பின்மாற்றம் அடைந்தவர்களும் ஏராளம். இயேசுவுக்காக, இயேசுவின் அன்புக்காக, இயேசுவின் குரல், இயேசுவுக்கு மட்டுமே பயப்படுதல் என்று கிறிஸ்துவ வாழ்வு அமைவது கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு உரியது. நம்மளோட கிறிஸ்துவ வாழ்க்கையிலையும் நம்மளோட மனசாட்சி நல்லா இருக்கா, மனநலன் நல்லா இருக்கா, நம்ம கிறிஸ்துவோட குரலை கேட்டு மட்டும் கட்டளைப்படி வாழ்கிறோமா அப்படின்னு நம்மளை நாமளே பரிசோதித்து பார்த்துக்கொள்வது மிக அவசியம். நன்றி.
It helps the speaker.